வில்லங்கத்தோட உச்சம் யாரு அப்படின்னு கேட்டா, நம்ம ஊர்ல சின்ன குழந்தை கூட சொல்லும், இந்த அமெரிக்க பையன் தானே அப்படின்ட்டு சிம்பிளா கடந்து போயிடும். காரணம், அமெரிக்கா இன்னைக்கு நைட்டு ஆசிம் முனீர் அப்படிங்கிற ஆளை கூப்பிட்டுருக்காரு. நம்ம என்ன சொல்றோம், வரிஞ்சு கட்டிக்கிட்டு தூங்கி எந்திரிச்சதுல இருந்து தீவிரவாதி ஆசிம் முனீருங்கிறோம். அமெரிக்க அதிபர் பக்கத்துல உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதுவும் பேசும்போது இந்த ரெண்டு பயலுகளும் பஹல்காம் தாக்குதல் கிழிச்சு புட்டீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கிளாஸை வச்சு இப்படி டக்குன்னு டொங்குன்னு அடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம விட்டு கிழிக்க தான் வேணும். ஆனா செஞ்சதுக்கு அப்புறம் கிழிச்சு என்ன பிரயோஜனம்? பாதி தான் பிரயோஜனம். இல்ல தொண்ணூறு பர்சன்ட் மைலேஜ் எடுக்கலாம். செய்யறதுக்கு முன்னாடி கிழிச்சு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா கனடாலேயே ட்ரம்ப்பை பார்த்து பேசுறதாகத்தான் எல்லாமே ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அங்க சந்தர்ப்பம் சரியில்லை. இவர் தான் தெரிச்சு ஓடி வந்துட்டாரு. ஈரான் யுத்தத்தை கிழிக்க போறேன் அப்படின்ட்டு கிழிச்சு, அதாவது திட்டம்லாம் தயார், திட்டத்தை எல்லாம் தயார் பண்ணி மடிச்சு அனுப்பிச்சு அனுப்ப வேண்டிய அனுப்பிச்சு அனுப்பிச்சிட்டாரு. அடுத்த திட்டத்துக்கு வந்துட்டாரு. பாகிஸ்தானை தூக்கி ஆசிம் முனீரை கூப்பிட்டு நைட்டு சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம், இல்லை சாப்பிட்டுட்டு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு கழுதையை கூட்ட போறாங்க. ஏறு கூட்டி உழுக முடியும், கழுதையை கூட்டி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா ட்ரம்ப் செய்வார், அமெரிக்கா செய்யும். அதோட ஒரு வடிவம் என்னைக்குமே அமெரிக்கா என்ன சேட்டையை செய்ய போறோங்கிறத ஒண்ணு வெள்ளை மாளிகை சொல்லும், இல்லை பென்டகன் சொல்லும், இல்லை ரெண்டு இல்லை அப்படின்னா செனட்டு காங்கிரஸின் வீணா போன இயக்கங்களை வச்சிருக்காங்க, அதுல உட்கார்ந்து விவாதிப்பாங்க. அப்படி சென்ட்காம் தளபதி நம்மளோட இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது பாகிஸ்தான் கூட இருக்கணும். ஏன்டா எழுபது வருஷமா நாங்க நிறைய கொடுத்து வச்சிருக்கோம்ல, கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவன் வச்சுக்கலாம் இல்லை, அவன் அதை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். காரணம், எழுபது வருஷமா பாகிஸ்தானுக்குள்ள டாலர்கள் பம்ப் பண்ணப்படுது, ஆயுதங்கள் பம்ப் பண்ணப்படுது. டாலர்களை எடுத்துதான் பாகிஸ்தான்ல அரசியல்வாதியும் சரி இராணுவ தளபதிகளும் சரி மஞ்ச குளிக்கிறது. அந்த மைலேஜை அனுபவிக்க தான் அவனுங்க அந்த நாட்டையே வச்சிருக்காங்க. இல்லாட்டி இந்நேரம் சீனாவுக்கு கொஞ்சத்தையும் சவுதிக்கு மிச்சத்தையும் வித்துட்டு போயிருப்பாங்க. அடுத்த ஆயுதங்கள், அமெரிக்க ஆயுதங்கள், சிறிய ரக ஆயுதங்கள் அப்படிங்கிறத ஒட்டு மொத்தமா அங்க கொண்டு வந்து கொட்டிடுறது. அப்புறம் சுத்தி உள்ள பூரா செலவு பண்ணி அவனுங்களை வேட்டையாடணும். ஒரு ஸ்டேஜ்ல இவனுங்களோட ரெட்டை கோபுர தாக்குதல்லாம் அடிஷ்னல் இன்சென்டிவ் மாதிரி அமெரிக்காவுக்கு. ஆனா திருந்தின பாடு கிடையாது. திருந்திருந்தா ஆசிம் முனீரை கூப்பிட்டு என்டர்டெயின் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா அவன் பண்ணுவான் சாமி, அவன் பண்ணியே தீருவேங்கிற மாதிரி தான். சரி நீ பண்றா, நீ என்ன வேணாலும் பண்ணு, அவனை வச்சு பாட்டு பாடு, கச்சேரி நடத்து, குடிச்சிட்டு கூத்தடி விடிகிற வரையும் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்தியா சம்பவம் பண்ணி விட்டுருச்சு. காரணம், ட்ரம்ப்போட ஃபோன் கால் அப்படிங்கிறது பேசி முடிச்சாச்சு. பொதுவா இந்த மாதிரி ட்ரம்ப்போட ஃபோன் கால் யாரோட ஃபோன் கால்னாலும் உடனே ஒரு பெரிய செய்தி குறிப்பு வரும். அந்த லைன்ல இவனுங்க ஏதாச்சும் கோக்குமாக்கு வேலை பார்த்துருவாங்க அப்படிங்கிறது இதாண்டா பேசணும் அப்படின்னு வெளிப்படையா வந்து அறிவிச்சுட்டே போயிட்டார்கள். பேசுறதுல என்னட்ட ட்விஸ்ட் பண்ண முடியும்? அதுவும் நடக்கும், இருந்தாலும் ஓரளவு ரேஷியோ கம்மி. அது போக நேரடியா நம்மளே சொல்றது மூலியமா அதோட வீரியம் அப்படிங்கிறது இன்னும் ஜாஸ்தி ஆகும்.
ஏன்னா இப்ப சமகாலங்கள்ல ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது ஸ்டேட்மெண்ட் அரசாங்கத்தோட ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது படு பயங்கர வீரியம். ஆனா இப்ப சமகாலங்கள்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த வார் ஜோன் அப்டேட்டை பூரா அரசாங்கங்கள் நல்ல தாறுமாற மைலேஜ் எடுத்தா ஃபுட்டேஜா தான் ரிலீஸ் பண்றார்கள். அதனால இப்ப நம்மளும் ஃபுட்டேஜா ரிலீஸ் பண்ணுவோம்னா அந்த ஃபார்மேட்டுக்குள்ள போனதாக சொல்லப்படுது. உன்கிட்ட வந்தே சொல்லிட்டாங்களா, சும்மாவே நீ பேசுவ, இப்ப வேற நடந்து போச்சா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஊர் உலகம் பூரா சொல்லிட்டார்கள். தெளிவா அதுல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, பாகிஸ்தான் கதர்னா காலில் விழுந்தேன், அதனால்தான் போரை நிறுத்தணும். அதே சமயம் அதிகாரிகள் மட்டத்துல, இராணுவ அதிகாரிகள் மட்டத்துல தான் பேச்சுவார்த்தை கதவு அப்படிங்கிறத திறந்து வச்சிருக்கோம். நாங்கெல்லாம் ஒன்றும் பேச போல. அதே சமயம் நீ பேசுறேன்ட்டு கூச்சுக்கிட்டு வந்துடாத. மூன்றாவது நாடு தலையீடு என்னைக்கு இந்தியாவுக்கு தேவையில்ல. ஒரு யுத்தம் வந்துச்சு, வந்த கையோட எதிரிய காலில் விழுக வச்சோம். அன்னைக்கு எப்படி இருந்தோம்? தனியா தான் இருந்தோம். என்னைக்கும் தனியா தான் இருப்போம். நாளைக்கும் தனியாவே எங்களால சமாளிக்க முடியும், சந்திக்க முடியும், வெற்றி காண முடியும் அப்படின்னு ட்ரம்ப்டே சொல்லிட்டோம். நீ சாயந்தரம் அவனை டின்னருக்கு தானே கூப்பிட்ட, மத்தியானமே உன்னை மிதிக்கிறேன். அதான் நம்ம ஊர் டைமுக்கு நான் பேசுறேன், அவனுங்க ஊருக்கு லஞ்சுக்கு தான் கூப்பிட்டுருக்காங்க. இந்த அளவுக்கு போட்டு வாரு வாருன்னு வாருன்னப்பாடு ட்ரம்ப் என்ன செய்வாரு? மனசுக்குள்ள வச்சுக்குவாரு, சந்தர்ப்பம் கிடைச்சா செய்ய ட்ரை பண்ணுவாரு. நீ மனசுக்குள்ள வேணாம், கெசட்ல எழுதி வச்சுக்க, சந்தர்ப்பம் கொடுக்கவே மாட்டோம் அப்படிங்கிறதான் சமகால இந்தியாவோட நிலைப்பாடு. அதை நோக்கி தான் இந்தியா பயணிக்குது. ஒரு பயில குறுக்க வர முடியல, சைட்லயே நிக்க முடியுது இல்ல, போற ஸ்பீடுக்கு அடிச்சு தூக்கிட்டு போயிடுறோம். அதனால அவரு த தனக்கே உரிய ஸ்டைல்ல மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டார். அவசர வேலையாகி போச்சு இஸ்ரேல் பைய பண்ணது, அதனால நான் ஓடி வந்துட்டேன், இல்லாட்டி அங்கேயே மணிக்கணக்குல பேசுவோன்னு தான் இருந்தேன். பரவாயில்லையே, நீங்க கிளம்பி வாங்களேன் அமெரிக்காவுக்கு, ஜி செவனை முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு வந்துட்டு போங்களேன் அப்படின்ட்டாரு. இல்ல இல்ல அடுத்தடுத்த அப்பாயின்மெண்ட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன், ஒன்னை ஸ்கிப் பண்ணா அப்படியே கண்டினியூவா பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனால நான் கிளம்பி போறேன், நீங்க குவாடுக்கு வந்துருங்க, தயவு செஞ்சு வராம மட்டும் இருந்துடாதீங்க. அன்னைக்கு இப்படிதான் யுத்த களத்துக்கு போறேன்னு கிளம்பி போயிடாதீங்க. யுத்த களம் எங்க நடந்தாலும் சரி குவாடு மீட்டிங்க்கு வந்துருங்க, அப்ப ஃபர்ஸ்ட் டைம்ல கவனிச்ச மாதிரி கவனிச்சு விட்டுறேன் அப்படின்னு நம்ம பிரைம் மினிஸ்டரும் பதிவு பண்ணிட்டாரு. இதையா பதிவு பண்ணாருன்னு கேட்கக்கூடாது, அவங்க டீசெண்டா பதிவு பண்ணாங்க. நம்ம கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கட்டும்னு விளையாட்டா பாக்குறோம். இன்டர்நேஷனல் அரசியல்னா அப்படியே பொறுப்பா பக்கம் பக்கமா எழுதி வச்சுக்கிட்டு தான் பேசணுமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பிடி சார் பீரியடை புடுங்கி கொடுத்து பேச வைக்கிற மாதிரி இருக்கணும். சரி ரைட் இருக்கட்டும். இப்ப ஆசிம் முனீருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதான். இந்தியா இந்த போடு போட்டதுக்கு அப்புறம் ட்ரம்ப் பத்து திட்டங்கள் வச்சா அதை ரெண்டு திட்டங்களா மைனஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இந்தியா கொண்டு வந்து ட்ரம்ப்பையே நிறுத்திட்டோம். இது ஒரு ராஜதந்திரத்தோட உச்சம். அதே மாதிரி ஆசிம் முனீருக்கு தெருவுதான், என்னைக்கு தெருவுல தாண்டா நீ கிடப்ப அப்படின்னு உள்ளூர்காரங்களும் சம்பவம் பண்ணிட்டாங்க. இம்ரான் கானோட ஆட்கள் போய் பெரிய அளவு ஆசிம் முனீர் வந்து இறங்குனதுல இருந்து போராட்டம், டிஜிட்டல் பேனரு எல்லாம் வச்சு தள்ளிட்டாங்க. ஆசிம் முனீர் ஒரு கெட்டவன், தீவிரவாதி, துப்பாக்கியை தூக்கிட்டு பாகிஸ்தான் மக்களை மிரட்டுறான், விடுதலை வேணும், அவச்சாக்கும் பூச்சாக்கும்னு அந்த பக்கம் உள்ளூர்காரங்களும் சேர்ந்து அடிக்கிறாய்ங்க. இந்த வெக்க வெக்கங்கெட்ட பையன் எதுக்கு அமெரிக்காவுக்கு போனானே தெரியல. இந்த வெக்கங்கெட்ட பையன கூப்பிட்டனால தான் போறேன். இல்லாட்டி போ முடியுமா? அப்ப கூப்பிட்டவன் எவ்வளோ பெரிய வெக்கங்கெட்ட பையன் அப்படின்னா, அவன் கேடு கெட்ட பையன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். நைட் என்னதான் பண்றாய்ங்கன்னு பார்ப்போம். விரிவா அடுத்த நாள் ட்ரம்ப் ஆசிம் முனீர் சந்திப்புல அவனுங்களுக்கு ஏதாச்சும் உபயோகமா பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா, ஆசிம் முனீரோட ஆஃப்ஷோர் அக்கவுண்ட் நிறையும். அப்ப அதுக்கடுத்து என்ன பண்ண போறாய்ங்க அப்படிங்கிற ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட்ட என்னங்கிறத விரிவா நாளைக்கு இந்த விவகாரம் சம்பந்தப்பட்ட டீட்டெயிலா பார்ப்போம்.